Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore Oppanakara ஸ்ட்ரீட்ல இருக்க போத்தீஸ்க்கு தாங்க வந்திருக்கோம்.
ஸோ நம்ம போத்தீஸ்ல இப்போ எக்கச்சக்கமான புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நிறைய sarees, designer sarees, soft silk அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு.
வரப்போறது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபெஸ்டிவல் சீசன்ஸ் தாங்க. வரிசையா பாத்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் வரப்போகுது. அதுவும் இப்ப உங்களுக்கு திவாலி எல்லாம் ரொம்ப ரொம்ப நெருக்கத்திலேயே இருக்கு. ஸோ அதனால நம்ம போத்தீஸ்ல எக்கச்சக்கமான திவாலி கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வர ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ டெய்லி டெய்லி இனிமே நீங்க வீடியோ செக் பண்ணுங்க, புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் வரப்போகுது.
ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேங்கர் சாரி கலெக்ஷன் பார்க்க போகிறோம். அதில் பார்க்க போகிறது கிரீன் சில்க் சாரி தாங்க, புதுசாக வந்திருக்கு. இது எல்லாமே தீபாவளிக்கு நியூ அரைவல் தாங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீஸ் நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ அதுதான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது பியூட்டிஃபுல்லான இங்க் ப்ளூவில் ஒரு சாரீங்க. க்ரீன் சில்க் அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு ஒரு காட்டன் சில்க் மாதிரி இருந்தது. மேக்ஸிமம் ஒரு சாஃப்ட் காட்டனில் உங்கள் லைட்டாக சில்க் மிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்ததுங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது சாரீ, வேர் பண்ண ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த மாதிரி சாரீஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இந்த சாரீஸை பொறுத்த வரைக்கும் மிடில் ஏஜ் விமென்ஸ் அண்ட் பெரியவங்களுக்கு ரொம்பவே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. அடுத்தது அழகான ஒரு க்ரீன் வித் சாண்டலில் நீங்கள் பார்க்குறீங்க. மேக்ஸிமம் எல்லா கலர் கூடயும் சாண்டல் மிக்ஸ் பண்ண மாதிரி சாரீஸ் தான், சிங்கிள் கலர் சாரினே சொல்லலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளெயினாக வரும். பாடி பார்த்தீங்கன்னா அந்த புட்டாஸ் மாதிரி வரும். பல்லு வந்து உங்களுக்கு தெரியும், பார்த்துருப்பீங்க. ரொம்ப நல்லா இருக்குது சாரீ. அடுத்தது நம்ம பார்க்குறது அழகான ஒரு நேவி ப்ளூ கலெக்ஷன் தான் பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா சார் பாருங்கள், இதுதான் பல்லுவாக வருங்க. நல்லா டைமண்ட் டைமண்ட் பேட்டர்ன் மாதிரி இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக சாரியாக வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு புட்டா டைப், இதான் ப்ளவுஸுங்க. செமையாக இருக்குல்லங்க. கலர் பார்த்தீங்கன்னா இது ஒரு டைப் ஆஃப் ப்ளூ. முன்னாடி நம்ம பார்த்தது ஒரு இங்க் ப்ளூ, இது வந்து ஒரு மாதிரி பீகாக் ப்ளூ மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த பேட்டர்ன்லாம் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக ஃப்ளாரல் அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அடுத்தது அழகான கிரே வித் பிளாக்ல பார்க்க போகிறோம். நல்லா அழகாக கலம்காரி டைப்பில் இருக்குது. இதுதான் பல்லு. பாருங்கள், பல்லுவில் ஃபுல்லாக உங்களுக்கு லீஃப் பேட்டர்ன் போட்ட மாதிரி ரொம்ப நல்லா இருக்குது சாரீ. ரொம்ப டீசெண்டான கலெக்ஷனுங்க, சூப்பராக இருக்குது. இதுதான் ப்ளவுஸ். இந்த ப்ளவுஸ் போட்டு இந்த சாரீ வேர் பண்ணிங்கன்னா பார்க்க அவ்வளோ எலிகண்ட்டாக, அவ்வளோ ரிச்சாக, ராயலாக தெரிவிங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அடுத்தது நல்ல டார்க் க்ரீனில் பார்த்தீங்கன்னா சாண்டிலில் உங்களுக்கு அழகாக உங்களுக்கு ரங்கோலி டிசைன் மாதிரி போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இதுதான் உங்களுக்கு பல்லுவாக வரும். செம்மையாக இருக்குது. முக்கியமாக அதில் ஜரி ஒர்க் கூட இருக்குது பாருங்களேன், சில்வர் ஜரி. ரொம்ப நல்லா இருக்குங்க சாரீ, சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா புட்டா டாட்ஸ் வச்ச மாதிரி ப்ளவுஸு, நல்லா டார்க் க்ரீனில் செம்மையாக இருக்குங்க சாரீ. ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மஸ்டர்ட் கலருங்க. நல்ல அழகான ஒரு கோல்டன் மஸ்டர்டு, சூப்பராக இருக்குது.
ஸோ இது அழகான ஒரு கோல்டு மஸ்டர்ட் வித் சாண்டல் கலருங்க. ஜஸ்ட் 460 ருபீஸ் மட்டும்தான். ஆல்மோஸ்ட் இன்னைக்கு பார்க்குற எல்லா சாரீஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு 500 ரூபாய்க்குள்ளே இருக்கிற சாரீஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. 500க்குள்ளே இருக்குது. ஸோ பெரியவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் இப்போ திவாலிக்கு நிறைய சாரீஸ்லாம் எடுத்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 595. ரொம்ப அழகாக இருக்குங்க சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. முக்கியமாக கொஞ்சம் நல்ல கிராண்டாக எடுப்போம் இல்லையா பெரியவங்களுக்கு, இந்த மாதிரி சாரீஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்ட்டாகவும் ஃபீல் பண்ணுவாங்க. அழகான ப்ரௌனில் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, ப்ரௌன் வித் சாண்டில். ஸோ பார்த்துருப்பீங்க, ப்ளவுஸு டாட்டட் ப்ளவுஸ். அடுத்தது ஒரு மல்டி கலர் சாரீங்க, சூப்பராக இருக்குது பாருங்களேன்.
நிறைய கலர்ஸ் மிக்ஸ் பண்ண மாதிரி பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீங்க, அட்டகாசமாக இருக்குது. இதுக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரௌனில் தான் காம்பினேஷன் வச்சுருக்காங்க. ஸோ ப்ளவுஸ் உங்களுக்கு ப்ரௌனில் வரும், பிளெயின் ப்ரௌனில் வரும். இதுதான் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். ப்ளவுஸ்லேயே ஒரு செல்ஃப் டிசைன் கூட பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 460 ருபீஸ் வருதுங்க. அதான் நான் சொன்ன மாதிரி ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு 550, 460 இந்த ரேஞ்சில் தான் எல்லாமே இருக்குங்க. அடுத்தது நம்ம பார்க்குறது பியூட்டிஃபுல்லான டார்க் க்ரீனில் சாண்டலில் உங்களுக்கு டிசைன் பண்ணது. இதுதான் பல்லு. டைமண்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கு பல்லு மாதிரி வருங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டாட்டட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதுதான் பாடியாக வரும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லா சாரியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இதில் என்ன ஒரு விஷயம்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா டபுள் கலர் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. Green with sandal, brown with sandal இந்த மாதிரி. 575 இதோட ப்ரைஸ் ரேஞ்சுங்க. செம்ம சூப்பராக இருக்குது. அடுத்தது பாருங்க, நிறைய colour, honey colour, brown colour, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் ஷேடு தாங்க இருக்குது. லைட் ஷேடு ரொம்ப கம்மி தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ளாரல் ஒர்க் அண்ட் பல்லுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாரல் ஒர்க்கில் தான் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. பாடி ஃபுல்லாக ஒரு கொடி பேட்டர்னில் கூட இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க சாரி. கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு உடன் ப்ரௌன் அப்படின்னு சொல்லலாம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளெயினில் உடன் ப்ரௌன், ரொம்ப அழகாக இருக்குங்க. நல்ல அழகான சாரி. இதுலேயே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் இருந்தது இந்த கலர்லேயே. அடுத்தது நம்ம பார்க்குறது ஒரு டபுள் கலர் சாரி. இப்போதான் பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷனில் டபுள் கலர் சாரி எனக்கு கிடச்சிது. இந்த ப்ளூ வித் க்ரீன் செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. பாருங்க, இதுதான் பல்லு. பல்லு நல்லா அழகாக க்ரீனில் ஸ்ட்ரைப்டு பல்லு அண்ட் பாடி ஃபுல்லாகவே நீங்களே பார்த்துருப்பீங்க மிக்ஸ்டு டிசைனில் ஒரு டிசைன். ஸோ இது பார்த்தீங்கன்னா க்ரீன் பேஸில் பிளாக் கலர் டிசைன் பண்ண மாதிரி அழகான சாரீங்க, சூப்பராக இருக்குது. பல்லுக்கு மேட்சிங்காக டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சூப்பராகவே இருந்துச்சு. அது அடுத்தது நம்ம பார்க்கறது டார்க் பீச். இதுதான் பார்த்தீங்கன்னா பல்லுவாக வரும். பல்லுவும் அழகாக இருந்தது, ஒரு கலம்காரி பேட்டர்னில். பாடி பார்த்தீங்கன்னா மைன்யூட் ஃப்ளாரல் ஒர்க்கில் அட்டகாசமான சாரீங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயின் ப்ளவுஸ் வரும். பிளெயின் பீச் தான் ப்ளவுஸாக வரும். அதிலே கூட பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது சாரீ. ஸோ நான் சொன்ன மாதிரி இது எல்லாமே பெரியவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா சாஃப்ட் காட்டன் மாதிரி இருந்தது. 460 ருபீஸ் வரும். சாஃப்ட் காட்டன் ப்ளஸ் வழுக்காமல் அவங்களுக்கு ஷோல்டரில் போடும்போது நல்லா கிரிப்பாக இருக்கிற மாதிரியும் இருந்துச்சு. ஒரு சில்க் அண்ட் காட்டன் மிக்சிங்கில் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த சாரியோட ப்ரைஸ் நம்ம பார்க்கல இல்லையா, அதனால தான் சரி ப்ரைஸிங் காட்டலாம் அப்படின்னு. 460 ருபீஸுங்க. அந்த க்ரீன் வித் ப்ளூவில் 460 ருபீஸ் இது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு சாரீங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்ததுலேருந்து அழகாக பார்டர் கூட கொடுத்துருக்காங்க பாருங்களேன். நல்லா ப்ரௌன் வித் பிளாக் காம்போவில் செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதுதான் உங்களுக்கு பல்லுவாக வரும். பாடி ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு மாதிரி ரோசஸ் மாதிரி கொடி பேட்டர்னில் போட்டிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக பிளாக் கலரில் டபுள் சைட் பார்டர் கொடுத்துருந்துருது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை விட ப்ளவுஸ் நீங்கள் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். அவ்வளோ அழகான ப்ளவுஸ் நல்லா கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாரீ வேர் பண்ணி அந்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே பாருங்களேன், செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குல்லங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அட்டகாசமான ஒரு சாரீ அப்படின்னு சொல்லுவேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது பர்சனலாக. அடுத்து நம்ம பார்க்குறது அழகான க்ரீனுங்க. செம்ம அழகாக இருக்குங்க இந்த க்ரீனு. இந்த க்ரீன் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் க்ரீனில் உங்களுக்கு ஒயிட் மைல்டு க்ரீன் காம்போ கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது. ஸோ பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பிளெயினில் அந்த ஃப்ளாரல் ஒர்க்கு அண்ட் இதுதான் ப்ளவுஸ். ஒரு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயின் ப்ளவுஸ் தான் வரும்.
நீங்கள் மைல்டாக ஒயிட் கலர் பைப்பிங் வச்சு இதுக்கு ஸ்டிச் பண்ணிங்கன்னா ப்ளவுஸு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 460 ருபீஸ் வருதுங்க. மேக்ஸிமம் இனிமேல் பார்க்கறதுல 460 தான் வரும்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம பார்க்கறது ஒரு கோல்டு கலர் தான் பார்க்குறோம். இது முன்னாடி ஒரு மஸ்டர்டு பார்த்தோம், அது டிசைன் வேறு. இது ஒரு மஸ்டர்டு, இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. ஆக்சுவலாக இந்த மஸ்டர்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு ஃபினிஷிங்கில், ஐ மீன் கோல்டு கலரில் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா மைன்யூட்டான ஃப்ளாரல் ஒர்க்கு. இதான் ப்ளவுஸ். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பாடியோட கொஞ்சம் டார்க்கர் கலராக இருந்துச்சு. சூப்பராக இருக்குது, அழகான சாரி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 460 ருபீஸ் தாங்க வருது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது டபுள் கலர் தாங்க பார்க்குறோம். டார்க் மரூன் வித் பீச்சில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷன், அதிகமாக நம்ம பார்க்காத ஒரு காம்பினேஷன். பார்த்தீங்கன்னா இது ரொம்ப அழகான ஒரு சாரி. கலரும் சரி அந்த டிசைனும் சாரி ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. பார்க்க ஆல்மோஸ்ட் ஒரு பாந்தினி டைப்பில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வெறும் 355 ரூபாய் மட்டும்தாங்க. ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வெறும் 355 கலெக்ஷன். அடுத்து இந்த காம்பினேஷன் பாருங்களேன், ப்ளூ வித் மஸ்டர்டு செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா 360 ருபீஸ் தாங்க வருது. பாடி ஃபுல்லாகவே ரொம்ப அழகாக ஒரு டைலிங் டிசைனில் இருக்குது பாருங்களேன். செம்ம அழகான சாரி. இதில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் உங்களுக்கு பிளெயின் ப்ளவுஸ் வந்துடும். பல்லு நல்லா கிராண்டாகவே கொடுத்துருக்காங்க. பிளெயின் மஸ்டர்டில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். ஸோ கான்ட்ராஸ்ட்டாக அந்த மஸ்டர்டுக்கும் ப்ளூக்கும் செம்ம அழகாக இருக்கும் போட்டிங்க அப்படின்னா. அடுத்தது இது பாருங்க, டார்க் ப்ளூ, ஒரு ஜீன்ஸ் ப்ளூன்னு சொல்லலாம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா மெஹந்தி கிரீன் காம்போல கொடுத்துருக்காங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சு இந்த சாரி கூட, சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெஹந்தி கிரீனில் பிளெயின் ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. இதுதான் பல்லுவாக வரும். பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைல்டாக ஒரு குட்டி குட்டி ஃப்ளாரல் ஒர்க் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா 460 ருபீஸ் வருதுங்க. செம்ம சூப்பராக இருக்குது. அடுத்தது இதுதாங்க. அடுத்தது இந்த சாரி பார்த்தீங்கன்னா அழகான டிஸ்டம்பர் க்ரீனில் பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். இது பார்த்தீங்கன்னா பல்லு அண்ட் பாடி ஃபுல்லாக ஒரு மாதிரி மெஹந்தி டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல் கலெக்ஷன். பிளெயினில் உங்களுக்கு டிஸ்டம்பர் க்ரீனில் பிளெயினில் ப்ளவுஸ் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். ஸோ இது எல்லாமே நல்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன் தாங்க இன்றைக்கி நம்ம காமிச்சிருக்கோம். 460 ருபீஸ் வருது. அடுத்தது அழகான ஒரு மைல்டு ப்ரௌனில் நம்ம பார்க்க போகிறோம். மைல்டு ப்ரௌனில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாட்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது பாடி ஃபுல்லாக. இதுதான் பார்த்தீங்கன்னா பல்லு. பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. டபுள் சைட் பார்டர் கூட இருக்குது. பிளெயின் ப்ரௌன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா single colour saree. Single colour means நான் சொல்றது நான் white with brown, white with green, white with blue இப்படி தான் வரும். 460 ருபீஸ் வருதுங்க. அடுத்து ஒரு traditional combo dark maroon with உங்களுக்கு எல்லோ பார்டர் அண்ட் எல்லோ பல்லுங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீ, அட்டகாசமாக இருந்தது. பாடி ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட்டில் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அத்தனை பியூட்டிஃபுல்லாக இருந்தது பார்க்கறதுக்கு. ஸோ இன்றைக்கி காட்டின எல்லா சாரீஸுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆஃபீஸ் வேறாகவும் டெய்லி வேறாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 355 மட்டும்தான். அடுத்தது பியூட்டிஃபுல்லான green colour combo, green with சாண்டில் அழகான ஒரு சாரீங்க, சூப்பராக இருக்குது. அதில் அழகான பார்டர் கொடுத்துருக்காங்க, அட்டகாசமாக இருக்குது. ஸோ இதுதான் க்ரீன் கலரில் உங்களுக்கு பிளெயின் ப்ளவுஸ் வரும்.
ஸோ எப்பயும் விட இந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கோம். இது மட்டும் இல்லைங்க, இனி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும் தீபாவளி வரைக்கும் புதுசு புதுசாக. ஸோ அடுத்து இந்த கலர் கூட பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். சாண்டல் வித் நல்லா அழகான ஒரு மெஜந்தா பிங்க்கில் செம்மையாக இருக்குது. சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. ஸோ கண்டிப்பாக நம்ம போத்தீஸை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ 460 ருபீஸுங்க இது. நம்ம போத்தீஸில் டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஈவினிங் 1 hour sales போடுறாங்க 5 to 6. அதில் நீங்கள் எடுக்கும் போது ப்ரைஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 to 60% ஆஃபரில் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க இன்கேஸ் நீங்கள் அந்த ஷாப்பில் அந்த டைமுக்கு இருந்தால். ஸோ இப்போ